ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய குங்குமாதி ஆயில் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நம்முடைய குங்குமாதி ஆயிலில் பதிமுகம் என்ற ஒரு பட்டை வந்து சேர்க்கிறோம். பதிமுகம், ஆலமரப்பட்டை, இந்த மாதிரி ஆறு விதமான சீக்ரெட் பட்டைகள் வந்து சேர்த்து தான் நம்முடைய குங்குமாதி ஆயில் வந்து ரெடி பண்றோம். பொதுவாகவே பதிமுகம் என்ற ஒரு பட்டையை பயன்படுத்தி அந்த தண்ணீரில் வந்து முகத்தை வந்து நம்ம கழுவும் போது நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்ல பிரைட்டா க்ளோவா இருக்கும். அதே பதிமுகத்து கூட ஒரு ஆறு விதமான பட்டைகள் சேர்த்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நல்லெண்ணெய், ஆட்டுப்பால் இதெல்லாம் சேர்த்து ஆயில் ரெடி பண்றதுனால அதனுடைய பெனிஃபிட் எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா பதிமுகத்துல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, ஆன்டி மைக்ரோபியலும் இருக்கு. சருமத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள், இறந்த செல்கள் இதை எல்லாத்தையுமே நீக்கிட்டு கரும்புள்ளி, தழும்பு, மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய மங்கு இதை எல்லாத்தையுமே சரி செய்து முகத்தை நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் வச்சுக்கும். நேச்சுரலாகவே சருமத்துக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கும். கூலிங் எஃபெக்ட்டும் கொடுக்கறதுனால உங்களுடைய சருமம் வந்து நேச்சுரலாகவே நல்ல பொலிவாக இருக்கும். கேரளால அதிகமாக பதிமுகத்தை பயன்படுத்தி தான் தண்ணீர் வந்து குடிப்பாங்க. இதனால் உங்களுக்கு வந்து ரத்தம் வந்து நல்லா சுத்தமடைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நம்மளுடைய ரத்தமும் நல்லா சுத்தமடைய ஆரம்பிச்சதுன்னா நம்மளுடைய ஸ்கின்னும் நல்லா நேச்சுரலாகவும் க்ளோவாகவும் மாறும். அப்பேற்பட்ட பதிமுகத்தை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பயன்படுத்துறதுனால தான் நம்மளுடைய குங்குமாதி ஆயிலுக்கு ஃபீட்பேக் தாறுமாறாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் இந்த குங்குமாதி ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லை வெப்சைட்டுக்கு போய் நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.